மேல்நிலை முதலாம் ஆண்டு பொதுத்தமிழ் இயல் இரண்டு மாமழை போற்றுதும். உங்களுக்கு இயல் இரண்டுல உள்ள மொழித்திறன் பயிற்சியும் அதோட டிஷ்கா ஆப்ல உள்ள கற்றதை கட்டமைப்போங்கிற தலைப்பின் கீழ் உள்ள பயிற்சியையும் முழுமையான முறையில உங்களுக்கு இதுல கொடுத்துருவேன். நீங்க சரியா கவனிச்சீங்கன்னா உண்மையிலே கேள்வி கேட்டு சரியான பதில என்ன செய்ய முடியும், எளிமையா எழுத முடியும். இயற்கை வேளாண்மை. இயற்கை வேளாண் விஞ்ஞானி என அழைக்கப்படுபவர் யாரு அப்படின்னு சொன்னா நம்மாழ்வார் அவர்கள். ஏதிலி குருவிகள். ஏதிலிங்கும் போது என்னன்னு சொன்னா இருப்பிடம் இன்றி அலைதல்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இருப்பிடம் இல்லாம குருவி ஏன் அலையுது அப்படின்னு சொல்லிட்டு அழகான குருவியை காணலையேன்னு சொல்லிட்டு பெரியவர் வந்து ஹம் தேடினாரு அப்படின்னு ஞாபகத்துல வச்சுன்னா ஏதிலி குருவிகள் அழகிய பெரியவன் சொல்லிட்டு ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். அடுத்து திருமலை முருகன். மலையில தான் யார் இருப்பாரு? முருகன் இருப்பாரு. முருகனை பெரியவர் போய் பார்த்து என்ன செய்யறாரு? கவி பாடுறாரு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அப்போ திருமலை முருகன் பள்ளு பெரியவன் கவிராயர். அடுத்து ஐங்குறு நூறு. ஐந்து திணைகளை பற்றி ஐங்குறு நூறுல எடுத்து சொல்லியிருப்பாங்க. ஆனா நமக்கு பாடத்துல என்னன்னு சொன்னோம்னா முல்லை நிலத்துல உள்ள பாடலானது இடம்பெற்றிருக்கு. முல்லை நிலம்னாலே காடு, காட்டுல இருந்து பேய் இருக்கும். அப்ப பேயனார்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். பாடல் வரிகளை கொடுத்து கூட கேட்கலாம். இப்ப பூவணி கொண்டன்றால் புறவே பேரமர் கண்ணி ஆடுகம் விரைந்தேன்னு சொல்லிட்டு, அப்போ அந்த முல்லை நிலத்துல என்னன்னு சொன்னோம்னா ஆஹ் பேரமர் கண்ணியானவள் அப்படின்னு சொல்லும் போது அழகி பெண்ணானவள் ஆடுகம் ஆட விரைந்து வர அப்படின்னு சொல்லி கூட ஞாபகத்துல வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னோம்னா முல்லை நிலத்துல ஐங்குறு நூறு பாடல்ல பேயனார் இயற்றியது அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கலாம். அடுத்து யானை டாக்டர் ஜெயமோகன். என்னன்னா யானையுடைய இனமானது அழியாம இருக்கிறதுக்காண்டி யானை மீது மோகம் கொண்டு ஜெயத்தோடு வாழ்றதுக்காண்டி யானை டாக்டர் செயல்படுறாரு. அப்ப யானை டாக்டர் ஜெயமோகன். அடுத்து மெய்மயக்கம் இலக்கணம். இலக்கண தேர்ச்சிகள் இருக்கு. இந்த இலக்கண தேர்ச்சிகள்ல என்னன்னு சொன்னா மயங்கொலி பிழைகளை திருத்துகன்னு இருக்கு. இந்த பேரால என்ன கொடுத்திருக்காங்கன்னு சொன்னா ரெண்டு சுழி நகரம் வர்ற இடத்துல மூணு சுழி நகரமும், மூணு சுழி நகரம் வர்ற இடத்துல ரெண்டு சுழி நகரமும் கொடுத்திருக்காங்க. இந்த வரிகளை வாசித்து பாத்தீங்கன்னா இதை நான் குறிச்சிருக்கேன், அதை வச்சு கண்டுபிடிச்சுக்கலாம். அடுத்து மெய் மயக்க சொற்களை வகைப்படுத்துகன்னு சொல்லி கொடுத்திருக்கேன். இந்த பேரா இந்த இதுல கொடுத்திருக்கிறதுல மெய் மயக்கம்னாலே ரெண்டு வகையா நம்ம பிரிக்கிறோம். உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம்ட்டு. உடல்நிலை மெய்மயக்கம் போது க ச த ப இக்கு இச்சு இத்து இப்புங்கிற மெய் எழுத்துக்கள் தம் எழுத்துக்கள் மட்டுமே சேரும். இதை உடல்நிலை மெய்மயக்கம்னு சொல்லி சொல்லுவோம். அதே இது வேற்றுநிலை மெய்மயக்கம்னு சொல்லும் போது என்னன்னு சொன்னோம்னா இரு இள்ளு ஆகிய ரெண்டு மெய் எழுத்துக்களும் பிற மெய் எழுத்துக்களுடனும் மட்டுமே என்ன செய்யும், சேர்ந்து வரக்கூடியதை வேற்றுநிலை மெய்மயக்கம்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இதுல இருந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், இதை வச்சு நீங்க பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சுக்கிடலாம். அடுத்து தொடர்களில் உடல்நிலையாகவும் வேற்றுநிலையாகவும் இடம்பெற்றுள்ள மெய்மயக்க சொற்களை கண்டறிக. இதுவும் அதே போலதான் ஏற்கனவே இலக்கணத்துல நான் கொடுத்திருக்க அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எளிமையான முறையில நான் ஆன்சரை குறிச்சிருக்கேன், அதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சுக்கிடலாம்.
நம்மை அளப்போம். இதுல வந்து என்னன்னு சொன்னா பொருத்தமான இலக்கிய வடிவம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யானை டாக்டருங்கும்போது குறும்புதினம், இதுதான் வந்து சரியானது. நம்ம புத்தகத்தை படிச்சோம்னு சொன்னோம்னா அதுல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இதுதான் இந்த இதுல சரியானது. அடுத்து மண்ணுக்கு வளம் சேர்ப்பன எதுன்னு இருக்கு. மண்புழு, ஊடுபயிர், இயற்கை உரங்கள், இவை மூன்றுமே என்னன்னு சொன்னோம்னா நம்ம மண்ணுக்கு வளம் சேர்க்கக்கூடியது. அடுத்து வான் பொய்த்தது என்ற சொற்றொடர் உணர்த்தும் மறைமுக பொருள் என்னன்னு சொன்னோம்னா மழை பெய்யவில்லை என்பது. அடுத்து கருப்பட்டி, பனங்கற்கண்டு போன்றவை வந்து மதிப்பு கூட்டு பொருள், நேரடி பொருள்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆனா நம்மளுக்கு மதிப்பு கூட்டு பொருள் மட்டும்தான், அதனால ஆ மட்டும் சரி. அஞ்சாவதுல பிழையான தொடரை கண்டறிகின்னு இருக்கு. இந்த பிழை இதுல வந்து என்னன்னு சொன்னா பதநீர் பதநீரிலிருந்து பனங்கற்கண்டு, கருப்பட்டி போன்றவற்றை தயாரிக்கின்றனர். சரி. ஏதிலி குருவிகள் என்பது வாழ்க்கைக்கான சூழல் கிடைக்காத குருவிகளாகும். சரி. அடுத்து குறைந்த எட்டு தொகை அடிகளை ஐங்குறு நூல் கொண் நூல்களுள் உடையதுன்னு இருக்கு. இதுதான் தவறானது. அடுத்து யானைகளால் வெகு தொலைவில் உள்ள நீரின் வாசனையை நினைச்சு நம்ம அதால அறிய முடியுங்கிறது சரியானது. இதுல வந்து என்னன்னா போட்டித் தேர்வுக்கு வந்து இதுல எதுனாலும் கொடுக்கலாம். அதனால நம்ம படிக்கும் போதே லெவன்த்லயே என்ன செய்யலாம், இந்த போட்டித் தேர்வை எழுதுறதுக்கு தகுந்தாப்புல நம்ம படிச்சுக்கிட்டோம்னா ரொம்ப எளிமையா இருக்கும். குருவினா கொடுத்துருக்காங்க. அந்த குருவினாவை வந்து என்னன்னு சொன்னா நான் போட்ட யூடியூப்பை நீங்க கேட்டா கூட என்ன செஞ்சிடலாம், எளிமையா எடுத்து எழுத முடியும். படிக்க அந்த புக்கை பாக்காட்டா கூட. ஏன்னு சொன்னா அவ்வளவு எளிமையானது. தமிழ்நாட்டின் மாநில மரம் சிறு குறிப்பு இருக்கு. மாநில மரம்னு பனை மரம்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். அது ஏழைகளுடைய கற்பக விருட்சமா காணப்படக்கூடியது. அது மட்டும் இல்லாம சிறந்த காற்று தடுப்பானாகவும் காணப்படுகிறது. ஆழத்துல நீர்மட்டம் குறையாம நீரை சேமித்து வைக்கும் தன்மையுடையதாகவும் காணப்படுது. இதனாலதான் நிலத்தடி நீர்மட்டம் குறையாம பனைமரம் பாதுகாக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து சொல்றோம். அதனால இந்த இதுல உள்ள எந்த வரிகள்னாலும் நம்மளுக்கு என்ன செய்யலாம், கேட்கலாம் ஒன்பதுல. அதனால எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஏதிலி குருவிகள் எங்கோ போயின தொடரின் பொருள் யாதுன்னு இருக்கு. ஏதிலினாலே இருப்பிடம் என்று அலைதல் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். காடுகளானது அழிஞ்சி மழை பெய்யாம மண் வளம் குன்றியதுனால இயற்கை சூழல்ல வந்து பல மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டுச்சு. அதனால குருவிகள் குருவிகளானது வாழ்வதற்கான சூழல் இல்லாதனால குருவிகள் வந்து தாம் இருப்பிடம் தேடி என்ன செய்யுது, எங்கெங்கோ அலையுது. அததான் இதுல ஏதிலி குருவிகள் எங்கோ போயின அப்படின்னு சொல்லிட்டு பொருள் தரக்கூடியதா இருக்கு. அடுத்து வளரும் காவில் முகில் தொகை ஏறும் பொன் மாடம் எங்கும் அகிற்புகை நாறும் அடிக்கோடிட்ட தொடர் குறிப்பிடுவது என்ன? கானா சோலையை குறிக்கக்கூடிய சொல், முகில்ங்கிறது மேகத்தை குறிக்கக்கூடிய சொல். அப்ப என்னன்னு சொன்னா சோலையில மேக கூட்டங்கள் என்ன செய்யுது, தங்கி செல்லுது அப்படிங்கிறது தான் இதுல முகில் தொகை, கூட்டம் கூட்டமா என்ன செய்யுது, தங்குது, ஏறும் அப்படிங்கிறத பொருள் தரக்கூடியதா இந்த சொல்லானது காணப்படுது, தொடரானது காணப்படுது. அடுத்து அலர்ந்துன்னு இருக்கு. பகுபத உறுப்பிலக்கணம் தருகன்னு இருக்கு. அலர்ந்துங்கும் போது அலர் கூட்டல் இத்து, இந்துங்கிறது பிராக்கெட்ல போட்டு இத்து கூட்டல் ஊன்னு சொல்லுவோம். அலர் பகுதி, இத்துங்கிறது சந்தி, இந்தானது என்ன செய்யும், விகாரம். அடுத்து இத்துங்கிறது இறந்த கால இடைநிலையில வரும், ஊங்கிறது வினையெச்ச விகுதி.
அஞ்சுல இ, யு, இஞ்சு, இட்டு, இச்சு, இந்து மெய்களுக்கான வேற்றுநிலை உடல்நிலை மெய்மயக்கங்களுக்கு எடுத்துக்காட்டுகள் தருகன்னு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் உடல்நிலையும் வேற்றுநிலையும் எழுத்துக்களையும் நம்ம தெரிஞ்சிருந்தோம்னா எளிமையான முறையில இதுக்கு என்ன செய்ய முடியும், நாம எடுத்துக்காட்டா எடுத்து எழுத முடியும். சிறுவினால நம்ம பாடத்துல இருந்து எடுத்து எழுதலாம். ஆனா மூணாவது பாருங்க, சலச வாவியில் செங்கையில் பாயும் இடஞ்சுட்டி பொருள் விளக்குன்னு இருக்கு. இது என்னன்னு சொன்னா திருமலை முருகன் பள்ளுல முருகன் பள்ளுங்கிற சிற்றிலக்கிய நூல்ல வடகரை நாட்டின் வளத்தை குறிக்கிறதுக்காண்டி சலச வாவி வாவியில் செங்கலியல் பாயுன்னு சொல்லிட்டு பாடியிருக்காங்க. இதனுடைய பொருள் என்னன்னு சொன்னா தாமரை தடாகத்துல மீன்கள் என்ன செய்யும், துள்ளி பாய்ந்து விளையாடும் அப்படிங்கிறதுதான் பொருள். இது விளக்கம் வந்து வடகரை நாட்டுல தாமரை தடாகத்துல மீன்கள் நினைச்சுதான் துள்ளி பாய்ந்து விளையாடுதான். முத்துக்களை ஈன்ற வெண்மையான சங்குகள் வந்து அங்க பரம்பி அதனால காணப்படுது. அடுத்து மின்னலை ஒத்த பெண்கள் வந்து பெய் அப்படின்னு சொல்லி மழையை சொன்ன உடனே நினைச்சுமா பெய்யக்கூடிய அளவுல அந்த பெண்கள்லாம் உண்மையிலே சிறந்தவங்களா காணப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம உள்ளங்கை ஏந்தி இறந்து உண்ண இயல்புடைய முனிவர்கள் வந்து என்ன வார்த்தை கூறுறாங்களோ அது வந்து உண்மையான முறையில அது செயல்படக்கூடியதா இருக்கு. அப்படி அத அடுத்து அதோட இல்லாம புலவர்கள் போற்றுகின்ற திருமலை சேவகனும் அந்த இடத்துல என்ன செஞ்சிருக்காரு, வீற்றிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வடகரை நாட்டின் தன்மையை குறிப்பிடக்கூடியதாதான் இந்த சொல்லானது என்ன செய்யுது காணப்படுது. இந்த மொழியை ஆள்வோம் அப்படிங்கிறதுல என்னன்னு சொன்னா உங்களுக்கு நான் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸோட சேர்த்து உடல்நிலை மெய்மயக்க சொற்களையும் வேற்றுநிலை மெய்மயக்க சொற்களையும் ஹைலைட் பண்ணி கா காமிச்சிருக்கேன். அதனால நீங்க வந்து குழம்பாம என்னன்னு சொன்னா நான் சொல்றதை கவனிச்சீங்கன்னா எளிமையா என்ன செய்யலாம், கேள்வி கேட்டு சரியான பதிலை எழுத முடியும். ஏற்கனவே என்னன்னு சொன்னா முதல் இயல்ல வந்து தமிழ் இலக்கிய வரலாற்றுல புலமை கதிரவன் என அழைக்கப்படக்கூடியவர் யாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனாரை பற்றி பார்த்தோம். இப்ப இதுல என்னன்னு சொன்னா தமிழிசை இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய ஆபிரகாம் பண்டிதரை பத்தி நம்ம பார்க்க போறோம். தென்காசி அப்படின்னு சொன்ன உடனே நம்மளுக்கு குற்றாலம், தென்காசிக்கு பக்கத்துல குற்றாலத்தை நல்லா ஞாபகத்துக்கு வரும். குற்றாலத்துல அருவியானது என்ன செய்யும், இவ்வளவு வந்து நல்ல ஓசையானது அது காதுக்கு இனிமையா கேட்கும் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கிட்டா தென்காசிக்கு அருகே உள்ள சாம்பவர் வடகரை என்னும் சிற்றூர்ல பிறந்தவங்க தான் யாருன்னு சொன்னா ஆபிரகாம் பண்டிதர் அவர்கள். ஆபிரகாம் பண்டிதர் அப்படின்னு சொன்ன உடனே என்ன செஞ்சிடும், குற்றாலத்துல இசையை கேட்டுக்கிட்டே சாம்பார் சாதத்தை கொண்டு போய் வடகரையில உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. அப்போ தென்காசிக்கு அருகே உள்ள சாம்பவர் வடகரைங்கிறது மறக்காது. அடுத்து என்னன்னு சொன்னா இளமையிலேயே புகைப்படக்கலை, அச்சுக்கலை, சோதிடம், மருத்துவம், இசை ஆகிய துறைகள்ல பெரும் விருப்பம் கொண்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதன் நுட்பங்களை பயின்றார். நுட்பங்கும் போது அதுல என்னென்ன தன்மை இருக்குங்கன்னு நுனிப்புல் மேயாம ஆழமா படிக்கிறது தான் நுட்பங்களை பயின்றாரு. ஆழமா படித்தல் தான் குறிக்கக்கூடியது. திண்டுக்கல்ல ஆசிரியரா பணியாற்றும் போதே சித்த மருத்துவத்தில் சீரிய அறிவு பெற்று மக்களால் அன்புடன் பண்டுவர், பண்டுவருங்கிற பொருள் என்னன்னா மருத்துவர். இதை வந்து மறக்க கூடாது. ஏன்னா ஆபிரகாம் பண்டிதர் அப்படின்னு சொன்னா முழுமையா கற்று தேர்ந்ததை சொல்லுவோம். இதுல பண்டுவர் டீங்கிறது டூவா மாறி இருக்கு. அப்போ பண்டுவர்னா மருத்துவர்னு சொல்லி பேரு. அப்ப எந்த இடத்துல வந்து ஆபிரகாம் பண்டிதர் வந்து பண்டுவர் என அழைக்கப்பட்டாரு அப்படின்னு சொன்னா திண்டுக்கல்ல. அப்ப தமிழ் சித்த மருந்தெல்லாம் என்ன செய்வாங்கன்னா திண்டு போல இருக்கிற கல்லுல அரைச்சு அரைச்சு அவர் என்ன செஞ்சாரு, ஆசிரியரா இருக்கும் போதே மத்தவங்களுக்கு கொடுத்தாருன்னு ஞாபகத்துல வச்சுக்கிட்டாங்கன்னா திண்டுக்கல்ல தான் மக்களால அன்புடன் பண்டுவர் என அழைக்கப்பட்டாரு அப்படிங்கிறது மறக்காது. சில ஆண்டுகள் பணியாற்றிய பின்ன அதை விடுத்து என்ன செஞ்சாங்க, முழுமையா சித்த மருத்துவத்திலேயே கவனம் செலுத்திட்டாங்க. தஞ்சையில நம்ம அதோட தஞ்சையில குடியேறாங்க. மக்கள் அவரை பண்டிதர் என அழைக்க தொடங்க, தஞ்சையில பண்டிதர்ன்னு சொல்லி அழைக்க தொடங்குறாங்க. அப்ப திண்டுக்கல்ல பண்டுவர் மருத்துவர்னு சொன்னாங்க, தஞ்சையில பண்டிதர்ன்னு சொல்லி அழைக்க தொடங்குறாங்க. பண்டை தமிழ் நூல்களை எல்லாம் ஆழ்ந்து கற்று சங்கீத வித்யா மகாஜன சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கி தம் சொந்த செலவிலேயே தமிழிசை மாநாடுகள் நடத்தினார். அப்போ இசைக்கு வந்து சங்கீதம் வந்து நல்லா இருந்தாதான் என்ன செய்யும், எல்லா மகாஜனங்களும் என்ன செய்வாங்க, கேட்பாங்க. அப்போ சங்கீத வித்யா மகாஜன சங்கம் எனும் அமைப்பை உருவாக்கியவர் யாருன்னு சொன்னா தமிழிசை இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படும் ஆபிரகாம் பண்டிதர்ங்கிறத மறக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம அனைத்து இந்திய அளவில் நடந்த இசை மாநாடுகளுக்கும் சென்று உரையாற்றினாரு. அவருடைய இசைத்தமிழ் தொண்டின் சிகரம் கர்ணாமிர்த சாகரம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. எழுபத்தோரு ஆண்டுகள் வாழ்ந்து தமிழுக்கு தொண்டு செய்தவர் தான் ஆபிரகாம் பண்டிதர். அவருடைய காலம் என்னன்னு சொன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. முதல் வட்டமேசை மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு முப்பத்தி முப்பதுலதான் தொடங்கும், முப்பத்தொன்னுன்னு வரும். அப்போ அவர் இறந்தது மறக்காம இருக்கும். எழுபத்தோரு வயது வரைதான் வாழ்ந்திருப்பாங்க. அதனால என்னன்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல எழுபத்தொன்னு கழிச்சிட்டீங்கன்னா அவர் பிறந்த வருஷத்தை என்ன செஞ்சிடலாம், எளிமையா கண்டுபிடிச்சிடலாம். ஆபிரகாம் பண்டிதரின் கர்ணாமிர்த சாகரம் என்பது டேஸ் வகை நூல்னா இசை தமிழ் நூல் வகை அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இசை தமிழ் நூல் வகை தான் கர்ணாம கர்ணாமிர்த சாகரம்ங்கிற நூலு. வினாக்களுக்கு விடை அளிக்கின்றிருக்கு. உடல்நிலை மெய்மயக்க சொற்களை எடுத்துக்காட்டு தந்து எழுதுகன்னு இருக்கு. இதுல நான் உங்களுக்கு உடல்நிலைனா என்னன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அதே மாதிரி வேற்றிலை மெய்மயக்கம்னு சொல்லி கொடுத்துருக்கேன். மேல நீங்க பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். அதே போல என்னன்னு சொன்னா கீழ்காணும் வடமொழி சொற்களை தமிழாக்குகன்னு சொல்லியிருக்கு. சங்கீதம் அப்படின்னு சொல்லும்போது அது இசையை குறிக்கக்கூடிய சொல், இது எளிமையா நமக்கு தெரியும். அடுத்து வித்யான்னு சொன்னா கல்வியை குறிக்கக்கூடிய சொல். அப்ப என்னன்னு சொன்னா ரொம்ப வித்தியாசமா கல்வியை நம்ம கற்றுக்கொள்ளும் போது அது எல்லார் மத்தியிலும் என்ன செய்யும், நமக்கு ஒரு மதிப்பு உருவாக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்ப வித்தியா அப்படின்னு சொன்னா கல்வி, வித்தியாசமா கல்வி கற்றோம்னா அது எல்லாருக்கும் என்ன செய்யும், ஒரு பெருமையா நம்மளை பார்க்கக்கூடிய அளவுல திரும்பி பார்க்க வைக்கும் அப்படின்ட்டு. அடுத்து மகாஜனம்ங்கும்போது எளிமை உயர்ந்தோர், மகாஜனம்ங்கும்போது உயர்ந்தோர், சாகரம்ங்கும்போது கடல். என்னன்னு சொன்னா க கடல்ல கரம்னா நம்ம கையை குறிக்கக்கூடியது. அப்ப அந்த க கடல்ல கையை தூக்கி ஒரு சாகசம் செய்யலாம்னு நினைச்சு பாக்காங்க அப்படின்னு கூட ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்ப சாகரம் அப்படிங்கும்போது கடலை குறிக்கக்கூடிய சொல் தான். இதெல்லாம் வடமொழி சொல், எந்த மொழி சொல்லுன்னு கூட கேட்கலாம். அப்ப சங்கீதம், வித்யா, மகாஜனம், சாகரங்கிறது ஒரு வடமொழி சொல்லு. சங்கீதம்னா இசை, வித்யான்னு சொன்னா வித்தியாசமா கல்வி கற்கணும், மகாஜனம் உயர்ந்தோர், சாகரம்ங்கிறது கடலை குறிக்கக்கூடிய சொல்லு.
அஞ்சுல இலக்கண குறிப்பும் பகுபத உறுப்பிலக்கணமும் தருகன் இருக்கு. பயின்றார்னு இருக்கு. பயின்றாருங்கிறது என்னன்னா ஆர் ஐஆர் தான் முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதின்னு வரும். அடுத்து என்னன்னு சொன்னா தொடங்கினார்னு இருக்கு, அருன்னு வந்திருக்கு. அப்ப பலர்பால் வினைமுற்று விகுதியில வரக்கூடியது. அது மட்டும் இல்லாம பகுபத உறுப்பிலம் இருக்கு. பயின்றார் அப்படிங்கும் போது பயில்னு சொல்லி வரும். இன்கிறது என்னன்னு சொன்னா இற்ற, அது வந்து இல்லு வந்து இற்றா மா இன்னா மாறிடும். அப்புறம் இற்று இற்றா இற்று கூட்டல் ஆன்னு சொல்லி மாறும். அப்ப இற்று கூட்டல் ஆறு. அப்ப பயில்ங்கிறது பகுதி, இல் வந்து இன்னானது என்னது விகாரம், இற்றுங்கிறது இறந்த கால இடைநிலை, ஆறுங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி. அடுத்து தொடங்கினார் இருக்கு. தொடங்கு கூட்டல் இன் கூட்டல் அர், தொடங்கினார் சாரி. அப்ப அருன்னு சொல்லி வரும். தொடங்குங்கிறது பகுதி, இன்கிறது இறந்த கால இடைநிலை, அருங்கிறது பலர்பால் வினைமுற்று விகுதி. மயங்கொலி சொற்களை ஒரே தொடரில் அமைத்து எழுதுகன்னு இருக்கு. இப்ப இதுல வந்து முதல் இதுக்கு நம்மளுக்கு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. உலை உழை உழைன்ட்டு மன உளைச்சல் தீரவும் வீட்டில் உலை கொதிக்கவும் உழைக்க வேண்டும் சொல்லிட்டு. அடுத்து ரெண்டாவது வலி வழி வழின்னு இருக்கு. வலிங்கிறது என்னன்னு சொன்னா பள்ளிக்கு இப்போ பள்ளிக்கு செல்லும் வழியில் என்ன இருக்கலாமா, இது வழி, பள்ளிக்கு செல்லும் வழியில் வழி வேகமாக, வழினா காற்று, காற்று வழி வேகமாக வீசியதால். அடுத்து வலிமிக்க ஆலமரமே சாய்ந்தது, வலிமை மிக்க ஆலமரமே சாய்ந்தது. அதை இதுல கொடுத்திருக்கா. அப்ப எந்த இடத்துல எது வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிருக்கணும். அடுத்து கலை களை கலைன்னு இருக்கு. அப்போ தம்மிடம் உள்ள கலையால், தம்மிடம் உள்ள கலையால தம் துயர் களைய இந்திழை, தம் துயர் களைய களை கூத்தாடினர், களை கூத்தாடினர். அடுத்து கனை கணைன்னு இருக்கு. அப்போ குதிரை கனைத்ததால் அமைச்சரின் கணை விலகி பாய்ந்தது அப்படின்னு சொல்லி வரும். ஏன்னா ஒரு இது அம்பை எய்தற்காண்டி இதுங்கும் போது அது என்ன செஞ்சுட்டு அந்த சத்தத்தை கேட்ட உடனே விலகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து குறை குறைன்னு இருக்கு. அப்ப நாய் குரைத்ததால் பாடலின் ஒலி என்ன இது குறைவாகவே கேட்டது. அடுத்து பொறி பொறின்னு இருக்கு. அப்ப பொறியை வாங்கி எலி பொறி இருக்கும்ல, பொறியை வாங்கி வைத்து எலி பொறியில் சிக்க வைத்தான் அப்படின்னு சொல்லி எடுத்து எளிமையா எழுத முடியும். இந்த கீழ்காணும் விளம்பரத்தை பத்தியாக மாற்றி அமைக்கின்றிருக்கு. இதை வாசித்து பார்த்துக்கோங்க. உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொன்னது யாருன்னு சொன்னா திருமூலர் அவர்கள். நயம் பாராட்டுகன்னு சொல்லியிருக்கு. இது வந்து மாணவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா இந்த பாடல் வரிகளை கொடுத்து இதை இயற்றியவர் யாருன்னு சொல்லி நம்மகிட்ட கேட்கலாம். மீன்கள் கோடி கோடி சூழ வெண்ணிலாவே ஒரு வெள்ளியோடம் போல வரும் வெண்ணிலாவேன்னு இருக்கு. வளர்ந்து வளர்ந்து வந்த வெண்ணிலாவே மீண்டும் வாடி வாடி போவதேனோ வெண்ணிலாவே, கூகை ஆந்தை போல நீயும் வெண்ணிலாவே பகல் கூட்டினில் உறங்குவாயோ வெண்ணிலாவே, பந்தடிப்போம் முன்னை என்று வெண்ணிலாவே நீயும் பாரில் வர அஞ்சினாயோ வெண்ணிலாவே. ரொம்ப அருமையான வரிகள், நம்ம வந்து கேட்ட உடனே பொருளை புரியக்கூடிய அளவுல. இப்ப மீன்கள் கோடி அப்படின்னு இருக்கு, நட்சத்திர மீன்களை குறிக்கக்கூடியது. அப்ப என்னன்னு சொன்னா அந்த மீன்கள் வந்து மணிமணியா என்ன செய்யுது, நம்ம கண்ணுக்கு பிரகாசமா தெரியுது அப்படின்னு ஞாபகத்துல கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் இயற்றியது அப்படின்னு கூட இந்த பாடல் வரிகளை ரெண்டு நேரம் கேட்டுட்டு நம்ம எளிமையா எடுத்து எழுதிடலாம்.
கலைச்சொல் அறிவோம் இருக்கு, இதையும் படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து அறிவை விரிவு செய்ன்னு சொல்லியிருக்கு. இயற்கை வேளாண்மை கோ நம்மாழ்வார் இருக்கு. அப்ப என்னன்னா கோனா அரசனார், அப்ப அரசனை குறிக்கக்கூடிய சொல். அப்ப அரசன் போல நம்மளுக்கு இயற்கை வேளாண்மை காணப்படுது அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கிட்டோம்னா இயற்கை வேளாண்மை கோ நம்மாழ்வார். ஏற்கனவே இயற்கை வேளாண் விஞ்ஞானி என அழைக்கப்படுவர் யாரு அப்படின்னு சொன்னா நம்மாழ்வார்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதனால மறந்துடாதீங்க. அடுத்து பனை மரமே பனை மரமே அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய நூல் வந்து யாருன்னா ஆ சுப்ர சிவ சுப்பிரமணியன்கிறது. அப்ப அந்த ப பனை மரமானது மணிமணியா நமக்கு என்னது மணியை சேகரிக்கிறதுக்கு உதவியா இருக்கு. ஏழைகளின் கற்பக விருட்சம் சொல்லி சொல்லியிருந்தல. அப்ப பனை மரம்னு உடனே என்னன்னா ஏழைகளுடைய கற்பக விருட்சமா என்னன்னு சொன்னா மணிமணியா சேகரிக்கிறதுக்கு உதவியா இருக்கு. சிவ அதாவது பனை மரத்துக்குள்ள ஒரு சிவபெருமானுடைய கோயில் இருக்கு அப்படின்னு கூட ஞாபகத்துல வச்சுன்னா சிவ சுப்பிரம ஆ சிவ சுப்பிரமணியன் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து யானைகள் அழியும் பேருயிர் அப்படின்னு சொல்லிட்டு முகமது அலி க யோகானந்த் ரெண்டு பேரும் எழுதியிருக்காங்க. அப்ப யானைகள் அழியும் பேரு அழிஞ்சிட்டு இருக்க ஒரு பேருயிரா காணப்படுது அப்படிங்கும்போது அது எதனால அழியுதுன்னு சொல்லி பார்த்தோம், மது குப்பிகளாலதான் அழியுதுன்னு சொல்லி பார்த்தோம். அப்ப மது குப்பிகள் தான் அதுக்கு வந்து எதிரியா இருக்கு அப்படிங்கும்போது ம அந்த முகமது அலின்னு இருக்கு. அழி அப்படிங்கிற இதுல அழியும் பேருயிர்னு இருக்கலாம், இதுல அலிங்கிறது இருக்கு. அப்போ அந்த ம மயங்கலி சொல்லி இள்ளி அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்து என்னன்னு சொன்னோம்னா என்னன்னா அழியும் போது நம்ம முகமே தெரியாம அந்த யானையுடைய முகமே தெரியாம ஆயிருது. இப்படி மற அது வந்து முகம் தெரியணும் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு என்ன செய்யணும், மக்கள்லாம் மது குடிக்காம இருக்கிறதுக்கு யோகா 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 செய்யணும் அப்படின்னு கூட ஞாபகத்துல வச்சுக்கிட்டோம்னா ரெண்டு பேர் முகமது அலி க யோகானந்த் அவர்கள், ச முகமது அலி க யோகானந்த் அவர்கள், யானைகள் அழியும் பேருயிர். அடுத்து பறவை உலகம் டாக்டர் சலீம் அலி. இது வந்து சின்ன கிளாஸ்லயே இருக்கு. பறவை உலகம்ங்கும் போதே நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பறவைகள் வந்து எல்லையும் இல்லாம சிறகடித்து பறக்கக்கூடியது. அதே போல நாமளும் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பறவைகளை பார்த்து சல்யூட் அடிக்கிறாங்க அப்படின்னு கூட ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பறவை உலகம் சலீம் அலிங்கிறது அழியாம பாதுகாக்கிறதுக்கு. Elephants majestic creatures of the wild wild so shiny J அப்படின்ட்டு ஒரு ரொம்ப ஷோஷைனியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெஜஸ்டிக்கா இருக்கு அப்படின்னு கூட ஞாபகத்துல வச்சுருந்தா மறக்காது. மாமழை போற்றுதும் அதுல கற்றதை கட்டமைப்போங்கிறதுல யானைகள் இடம்பெயர்வின் போது அவற்றுக்கு அச்சு அச்சுறுத்தலாக இருப்பது எது அப்படின்னு சொன்னா மது குப்பிகள். இயற்கை வேளாண் விஞ்ஞானி என அழைக்கப்படுபவர் யாருன்னா நம்மாழ்வார் அவர்கள். நிலத்தின் இயல்புக்கு கேடு தரும் உரம் வந்து யூரியா. பள்ளு நூல்கள் வந்து எந்த திணை மக்களின் வாழ்க்கை அடிப்படையாக கொண்டவைங்கும் போது மருதத்திணை மக்களின் வாழ்க்கை அடிப்படையாக கொண்டவை. உழுதவர் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா வினையால் அணையும் பெயர், இலக்கண குறிப்புல கேட்டிருக்காங்க. அடுத்து ஆபிரகாம் பண்டிதரின் கருணாமிர்த சாகரம் என்பது டேஸ் வகை நூல் இருக்கு, இசைத்தமிழ் நூல் வகை. அடுத்து கேள் என்னும் வேர்ச்சொல்லின் பெயரச்ச வடிவம் இருக்கு, கேட்ட ஆங் சொல்லி முடியக்கூடியதா காணப்படும் சொல்லி ஏற்கனவே சொல்லி கொடுத்திருக்கேன். ரொம்ப எளிமையானதுதான். பாடத்தை முழுமையா கேட்போம். கேட்பதோட மட்டுமல்லாம தேர்விலையும் கேள்வி கேட்டு சரியான பதிலை எழுதி வெற்றி பெறுவோம். வாழ்த்துகள்.